Modi என்ன சொல்றாரு தெரியுமா? நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா 100 நாட்களுக்குள்ள உலக வங்கியில உலக அளவில் இருக்கக்கூடிய பேங்க்ல எல்லாம் இந்தியாவுடைய கருப்பு பணம் இருக்கு. அந்த கருப்பு பணத்தை மீட்டுக்கிட்டு வந்து இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் தலைக்கு 15 லட்சம் ரூபாய் பேங்க்ல டெபாசிட் பண்ணுவேன்னு சொல்லி எத்தனை வருஷம் ஆச்சு? 4.75 வருஷம். 3 மாசத்துல தேர்தல் வரப்போகுது. ஆக நான் கேட்கிற 15 லட்சம் போட்டிருக்கலாம், ஒரு 15,000 போட்டிருக்காங்களா நம்ம மேல பேங்க்ல?
पहले प्रधानमंत्री जी आते थे, लंबे भाषण करते थे, 15 लाख रुपए हर बैंक अकाउंट में डालने की बात करते थे। याद है आपको? भूल गए? भूल गए? याद है ना?
जिनका उन्होंने आपको वचन दिया था, वो रोजगार कहाँ है? उनसे पूछिए कि जो 15 लाख आपके खाते में आने थे।
ये जो चोर लुटेरों के पैसे विदेशी बैंकों में जमा है ना, उतने भी हम रुपये ले आए ना, तो भी हिंदुस्तान के एक एक गरीब आदमी को मुफ्त में 15-20 लाख रुपए यूं ही मिल जाएगा। इतने रुपये।
ஒரு வேளை நீங்கள் பிரதமர் ஆயிட்டீங்க, ஓகே, எல்லார் அக்கௌண்ட்டுக்கும் 15 15 லட்சம் போட்டு விடுறீங்க, 10 10 லட்சம் போட்டு விடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்த நாளே என்ன நடக்கும் நாட்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். சந்தையை நீங்கள் இப்போ கவனிச்சிங்கன்னா அதில் என்ன மாதிரி விஷய விளைவுகளை உருவாக்கும்னா, திருச்சின்னு ஒரே ஒரு நகரம் மட்டும் நம்ம எடுத்துக்கிடுவோம். திருச்சின்ற ஒரே ஒரு நகரத்தில் ஒரு நாளைக்கு ஏறக்குறைய 500 பைக், மோட்டார் பைக் இருக்கு இல்லையா, 500 பைக்கு விற்கிது அப்படின்னு வச்சுக்கோங்க. சராசரியாக 68,000 ரூபாய்க்கு ஏறக்குறைய 70,000 வச்சுக்கோங்க அந்த பைக்கோட விலை. அது 500 விற்றுக்கிற நேரத்தில் 50,000 பைக்கு விற்கும் போது அதை 1 by 1 கூடி விலை 7 லட்ச ரூபாய்க்கு வந்து நின்றோம். நான் ஒரு சராசரி கணக்கு தான் சொல்கிறேன். அதாவது 70,000 விற்றுக்கிட்டு இருந்த ஒரு பைக்கு 7 லட்ச ரூபாய்க்கு போய் விட்டுரும். அப்போ என்ன ஆகும்? நம்ம அதிகப்படியாக மக்களுக்கு ஆள் ஆளுக்கு 15 15 லட்சம் கொடுத்ததுனால நாணய மதிப்பு வீழ்ச்சி அடைஞ்சு, இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன் கேளுங்க. narendra modi எல்லார் அக்கௌண்ட்லையும் 15 லட்சம் ரூபாய் போடணும்னு சொன்னார், ஏமாத்திட்டான்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வடிகட்டின பொய். ஏன்னா ஏறக்குறைய 13 வருஷம் அவர் முதலமைச்சராக இருந்தவர். எல்லார் அக்கௌண்ட்லையும் 13 லட்ச ரூபா போட முடியாதுன்னு உலகத்துக்கே தெரியும், போடவும் கூடாதுன்றதும் தெரியும்.